2019 இருந்து 2022ஆம் ஆண்டு வரையில ஒரு கரும் பக்கமாக பதிவு செய்யப்பட வேண்டியது. கோவிட் தொற்று உலகம் எங்கும் பரவி பொருளாதார ரீதியிலும் மருத்துவ ரீதியிலும் மக்களுக்குள்ள மிகப்பெரிய சோதனையை ஏற்படுத்திய காலப்பகுதி அது. அதே போல 2025ஆம் ஆண்டு அதே சீனாவில இருந்து இன்னும் ஒரு நோய் தொற்று கிளம்பி இருக்கிறது. இந்த நோய் தொற்று பிரித்தானியாவிலும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நோய் தொற்று கொண்டு வரக்கூடிய கன்சீக்வன்சஸ் என்ன அப்படின்ற அறிவிப்புகளும் யூகேல வெளியிடப்படுகிறது. யூகேனுடைய ருவாண்டா திட்டம் நிறுத்தப்பட்டது தொடர்பிலான இன்னும் ஒரு வெளியீடு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ருவாண்டா திட்டம் நிறுத்தப்பட்டதால ஏற்பட்டிருக்கிற இன்னும் ஒரு அழிவு பற்றி இந்த ஆய்வு பேசுகிறது. யூகேனுடைய NHSயினுடைய புதிய திட்டம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த திட்டம் பொதுமக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. நாடு பூராகவும் பல இடங்களையும் பனி படர்ந்திருக்கிறது. இதன் காரணமாக போக்குவரத்து தடைகள் ஏற்பட்டிருக்கிறது. பிரித்தானியாவினுடைய மிக பிரபலமான முக்கியத்துவம் வாய்ந்த பல விமான நிலையங்கள்ல விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மின்சாரம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. எந்தெந்த இடங்கள்ல பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்ற தகவல்களும் பொதுமக்களுக்காக வெளியிடப்பட்டிருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மிக்க நன்றி. முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பண்ணுங்க. வழமை போல உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. புதிய வகையான ஒரு வைரஸ் தொற்று சீனாவில இருந்து உலகத்திற்கு பரவிக்கொண்டிருப்பதாக அறிய கிடைத்தது. டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி முதல் முதல்ல இது கண்டுபிடிக்கப்பட்டது. இது கண்டுபிடிக்கப்பட்ட போது இது கொரோனா வைரஸ் போன்ற ஒரு வைரஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அறியப்பட்டது. அதே சிம்டம்ஸாக இருக்கிற வாந்தி பேதி, தும்மல், அதே நேரம் இருமல், ஒரு விதமான செஸ்ட் இன்ஃபெக்ஷன் போன்ற பல விஷயங்களை கொண்ட ஒரு நோய் தொற்றாக இந்த நோய் தொற்று மாறி இருந்தது. சீனாவுல ஆரம்பத்துல இவங்க சொல்லும் போது சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நோய் தொற்று பல மக்களை கொல்லக்கூடிய ஒரு நோய் தொற்றாக வைரஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அறியப்பட்டது. இந்த தொற்று சீனாவை விட்டு வெளியே போகுமாக இருந்தா உலகளாவிய ரீதியில பயண கட்டுப்பாடுகள் மறுபடியும் விதிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதே நேரம் இந்த தொற்று வெளியேறுமாக இருந்தால் இந்த தொற்றின் காரணமாக இன்னும் ஒரு பாரிய பொருளாதார பின்னடைவை உலகமே எதிர்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்பட்டது. பிரித்தானியா வாழ் மக்களுக்கு இது பெரிய ஒரு கேள்வியாக இருந்தது. கடைசியாக நடந்த இந்த கோவிட் நேரத்திலையும் அதிகமாக பாதிக்கப்பட்ட நாடுகளுக்குள்ள பொருளாதார அடிவாங்கிய ஒரு நாடு UK அப்படின்றதுனால அதன் மூலமாக கொடுக்கப்பட்ட கொடுப்பனவுகள், வேலை இழந்த மக்களுக்கான கொடுப்பனவுகள் கொடுத்து அதை நிவர்த்தி செய்யறதுக்காக பின்னால டாக்ஸ் அதிகரிச்சது போன்ற பல விஷயங்கள் பிரித்தானிய வாழ் மக்களுக்கு ஒரு பெரும் பிரச்சனையாகவே இருந்தது. இது சம்பந்தமாக பிரித்தானியா அவர்களுடைய கருத்தையும் வெளியிட்டிருக்காங்க. இந்த தொற்று யூகேலையும் இனங்காணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கடந்த சில நாட்கள்ல 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள்ல இந்த தொற்று அதிகமாக காணப்படுவதாக சொல்லப்பட்டது.
ஏற்கனவே சீனாவுல இந்த தொற்றின் போது 6 பேர் இதுவரையில உயிரிழந்திருப்பதாகவும் முதல் 30 பேர் அடையாளம் காணப்பட்டு அந்த 30 பேர்ல தான் இந்த 6 பேரும் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்பட்டது. சீனாவினுடைய ஜியாங்சு அப்படின்ற ஒரு மாநிலத்துல இந்த அவுட் பிரேக் ஏற்பட்டதாகவும் இதன் காரணமாக சீனாவுக்கும் அந்த மாநிலத்திற்கும் மற்ற மாநிலங்களுக்கும் இடையில பயண கட்டுப்பாடுகள் விதிப்பதற்காக தீர்மானிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தொற்றினுடைய மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்க போகிறது அப்படின்றது குறித்தான எந்த ஒரு தகவலும் இதுவரையில வெளியிடப்படவில்லை. கோவிட் தொற்று வந்த புதிதில் இந்த ஹேண்ட் சானிடைசர் பாவிக்கிறது அல்லது social distancing, work from home போன்ற பல திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது எல்லாமே மாறி இப்போ ஒரு 4-5 வருடங்களுக்கு பிறகு மறுபடியும் இயல்பு நிலைக்கு திரும்புகிறது அப்படின்னும் போது இன்னும் ஒரு பேரிடியாக இது வந்தால் பிரித்தானியா வாழ் மக்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். அடுத்த ஈஸ்டர்ல இருந்து ஜூன் வரையிலான டிக்கெட்டுகள் புக் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தொற்று நீடிக்குமாக இருந்தால் பிரித்தானியாவுல இன்னும் அதிகமான மக்கள் இனங்காணப்படுவார்களாக இருந்தால் பயண தடைகள் விதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதன் காரணமாக ஏற்கனவே பேரிடி வாங்கி கொண்டிருக்கிற பிரித்தானியாவினுடைய பொருளாதாரத்துல இது இன்னும் தாக்கம் செலுத்தும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எக்ஸ்பர்ட்ஸ் மத்தியில இருக்கிறதாக ஊடகங்கள் செய்திகள் வெளியிடுகிறது. ருவாண்டா திட்டத்திற்கு உதவி செய்து கொண்டிருந்த 280 நிறுவனங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. 700 மில்லியன் பவுண்ட் செலவில் ஸ்தாபிக்கப்பட்ட இந்த ருவாண்டா திட்டம் லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு முற்றுமுழுதாக இல்லாதொழிக்கப்பட்டிருந்தது. இதற்கான காரணமாக அவங்க சொல்றது என்ன அப்படின்னு சொல்லி யுவெட் கூப்பர் ஊடகங்களுக்கு லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு செய்தியில சொல்லியிருந்தாங்க. அந்த அறிவிப்பை பொறுத்தவரையில 700 மில்லியன் செலவு பண்ணி செய்ய வேண்டிய ஒரு வேலையே கிடையாது. இவ்வளவு பெரும் தொகை பணம் செலவு செய்த இந்த திட்டத்தின் மூலமாக யாருமே நாடு கடத்தப்படவில்லை. இது மனிதர்களுடைய அடிப்படை மனித உரிமை மீறல் அப்படின்ற அடிப்படையில இந்த திட்டம் முற்றுமுழுதாக நிறுத்தி வைக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பை அவங்க வெளியிட்டிருந்தாங்க. இதை தொடர்ந்து ருவாண்டாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ருவாண்டாவுக்கு நஷ்ட ஈடு கொடுப்பதா அல்லது அதுவரையில செய்யப்பட்ட கட்டுமானங்களை அப்படியே ருவாண்டாவுக்கு விட்டு கொடுக்கிறதா போன்ற பலவிதமான விசாரணைகள், பலவிதமான ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டது. இது இப்படி இருக்கும்போது இந்த ருவாண்டா திட்டத்தோட சேர்ந்திருந்த பல நிறுவனங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த நிறுவனங்களுடைய தொழிலாளர்களுக்கு தொழில் பறிபோகும் வாய்ப்புகள் வந்திருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இவர்கள் இன்னும் ஒரு விடயத்திற்காக பயன்படுத்தப்படலாம் அல்லது இந்த இல்லீகல் மைக்ரேஷனை கட்டுப்படுத்துவதற்காக பிரித்தானியாவினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள், அடுத்தடுத்த திட்டங்களுக்கு இவர்கள் பயன்படுத்தப்படலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் விடுக்கப்படுகிறது. நேற்றைய நாள் முழுவதும் பிரிஸ்டல் விமான நிலையம் மூடி வைக்கப்பட்டிருந்தது. யூகேல 25 சென்டிமீட்டருக்கும் அதிகமான பனிப்பொழிவு நிகழ்ந்திருக்கிறது.
இந்த பனிப்பொழிவு காரணமாக ஏராளமான விமான போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, தரைவழி போக்குவரத்துகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. யூகேனுடைய முக்கியமான பல நகரங்கள்ல மின் தடை ஏற்பட்டிருப்பதாகவும் விமான நிலையங்களை பொறுத்தவரையில லீட்ஸ், மான்செஸ்டர், லிவர்பூல் போன்ற மிக பிரதானமான விமான நிலையங்களும் மூடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அதிக பனிப்பொழிவு காரணமாக குறிப்பிட்ட விமான நிலையங்கள்ல விமானங்களை தரையிறக்க முடியாது அப்படின்ற காரணத்தினாலதான் இந்த விமான போக்குவரத்து தடை ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இன்டர்சிட்டி ஓடக்கூடிய ரயில் சேவைகளும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் பல இடங்கள்ல விபத்துகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பனியுடன் கூடிய காலநிலை அடுத்த சில நாட்களுக்கு தொடரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பிரித்தானியா முழுவதும் இப்படியாக ஒரே நேரத்தில் பனிப்பொழிவு ஏற்பட்டது நீண்ட காலத்துக்கு பிறகு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி யூகேனுடைய மெட் டிபார்ட்மெண்ட் மக்களுக்கு அறிய தருகிறது. குறிப்பிட்ட நாட்கள்ல இந்த விமான நிலையங்கள்ல பயணங்களை ஏற்பாடு செய்திருந்தால் உங்களுடைய பயணங்களுக்கு முன்னால உங்களுடைய விமானங்கள் செல்கிறதா அப்படின்றத பரிசீலனை செய்து கொள்ளுங்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் விமான நிறுவனங்கள் பொதுமக்களுக்கு வழங்குகிறது. லேபர் கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதிகளுக்கு அமைய NHS waiting டைமை குறைக்கும் முகமாக ஒரு புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தை பொறுத்தவரையில NHSல இருக்கிற GP வைத்தியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு இன்சென்டிவ் முறையில வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை பேஷண்ட்ஸ் இவங்க பார்க்குறாங்க அப்படின்றத வச்சு இவங்களுக்கான சம்பளம் அதிகரிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு தகவலை அரசாங்கம் வெளியிடுகிறது. NHS waiting டைமை கட்டுப்படுத்துவதற்கும் ஒரு வைத்தியர் இன்னும் மேலதிகமான பேஷண்ட்களை பார்ப்பதற்கும் ஒரு ஆரோக்கியமான உந்துதலாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதனோடு சேர்த்து இன்னும் ஒரு மிக முக்கியமான திட்டத்தையும் NHS அமைத்திருக்கிறாங்க. இவர்களுடைய ஆப்ஸ், அதாவது ஆண்ட்ராய்டு ஆப்பிள் இருக்கிற ஆப்ஸை அப்டேட் செய்திருக்கிறார்கள். இந்த அப்டேட்டின் மூலமாக உங்களுடைய பொதுவான பிரச்சனைகளுக்காகவும் நீங்கள் GPயை பதிவு செய்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. ஜெனரலான கேள்விகள் கேட்கப்பட்டு இந்த கேள்விகள் மூலமாக பிரத்யேகமாக வேறு தேவைகளுக்காகவும் குறிப்பாக 10 தேவைகளை இப்போது உள்ளடக்கியிருக்கிறார்கள். மேலதிக தேவைகளுக்காகவும் GPயை நீங்கள் நாட முடியும் அப்படின்ற காரணத்திற்காக இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. முன்னெப்போதும் இல்லாத வகையில ஸ்காட்லாந்து முழுவதும் ஸ்டாஃப் ஷார்டேஜ் ஏற்பட்டிருக்கிறது, பணியாளர்களுக்கான வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் ஊடகங்கள்ல வெளியிடப்படுகிறது. இதன் காரணமாக யூகேல வேலை தேடுறவங்க ஸ்காட்லாந்தை டார்கெட் செய்து ஸ்காட்லாண்டில் வேலை தேடினீங்க அப்படின்னா வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸ்காட்லாண்டினுடைய எடின்பரா, கிளாஸ்கோ, இன்வர்னஸ் போன்ற முக்கியமான பல நகரங்கள்ல வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் வேலைகள் தேடுபவர்கள் வெறுமனே இங்கிலாந்துக்குள்ள இருக்காம யூகே முழுவதும் அவர்களுடைய தேடுதலை அதிகரிச்சாங்க அப்படின்னா வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. நீங்களும் வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம ஸ்காட்லாண்டையும் உங்களுடைய ஒரு தெரிவா வச்சுக்கோங்க. யூகேக்குள்ளதான் அது வருது. ஸோ உங்களுடைய யூகே ILR எடுக்கிறதுக்கு அது கண்டிப்பா உதவி செய்யும் அப்படின்றதையும் இந்த இடத்துல பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுடையும் இந்த வீடியோவை வழமை போலவே பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.